அஸ்ஸலாமு அலைக்கும். நேற்று போட்டிருந்த புரோனியில் வந்து நான் சொல்லியிருந்தேன்னா நிறையா வந்து அவங்க சாக்லேட்டு இந்த மாதிரி எல்லாம் வச்சு கேட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னேன்னா அதுக்கு வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா, நிறையாலாம் நட்ஸ் வச்சு எல்லாம் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் என்ன ரேட்டுக்கு கொடுத்துருப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஹோம் பேக்கரியாக இருந்தால் அவங்க என்ன ரேட்டுக்கு கொடுத்துருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொல்ல விரும்பலை. ஏன்னு சொன்னால் நான் கொடுத்த ரேட்டுக்கே வந்து எல்லாருமே கொடுக்க போகிறது இல்லை, அவங்களும் சந்தோஷமாக இருந்தேன்னு சொன்னாங்க. அதனால சொல்லிட்டு அவங்க மனசை நம்ம புண்படுத்தக்கூடாது, அதனால நான் சொல்ல விரும்பலை. இது வந்து Black forest cake வந்து நம்ம வந்து பக்கத்தில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண நாளாம், அதனால சொல்லி கேட்டாங்க. காலையிலேயே வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி காலையிலே கொடுத்துருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு, என் பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால சொல்லிட்டு நம்ம அரசு மருத்துவமனை எங்கள் தெருவுலேயே பக்கத்துலேயே இருக்குது, சரி அழைச்சிட்டு போய் அதை போய் காமிச்சிட்டு வந்தோம். என்னன்னு சொன்னால் அவனுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்டொமக் ஃபைனாக இருந்துச்சு. அதனால சொல்லிட்டு வயிற்ற வலிச்சிச்சு அப்படின்னு சொன்னதுனால கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா அவ்வளோ நீட்டாக நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எங்கள் சின்ன ஹாஸ்பிட்டலா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட வந்து டாக்டர்கிட்ட நான் கேட்டேன், என்னடா இந்த மாதிரி ஊசி போடணுமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லைம்மா இன்ஜெக்ஷன்லாம் வேணாம், டேப்லெட் மட்டும் கொடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இனிமேல் வந்து ப்ரௌனி ஆர்டர்லாம் இருக்குது, அந்த ஆர்டரை முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் என் பையன் சொன்னான், எனக்கு கொஞ்சம் வயிற்று வலி தேவலமா அப்படின்னா. சரின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Okay friends, bye.